வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பிடிக்கருணை இருக்குல்ல, அந்த கருணைக்கிழங்கு தான். அதுக்கு வந்து கருணைக்கிழங்கை நான் ரெண்டாக வெட்டி தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். அதை உரிச்சிட்டு வேக வச்சு உரித்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி உரித்து எடுத்துட்டு அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அது ஒரு கரண்டி அளவு வச்சு ஊற்றிருக்கேன். ஒரு 25 ml இருக்கும். அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு, நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் கூட விடலாம். கடுகு, ஜீரகம் 1/4 ஸ்பூனு, சோம்பு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோ. நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை மெலிசா 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாயை மெலிசா அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்தாச்சு. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்குவோம், நல்லா வாசமாக இருக்கும் அப்போ தான். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ தக்காளியை வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து பாருங்கள், இது மாதிரி அப்படியே வச்சு விடுங்க. 3 தக்காளி வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ அந்த கிழங்கையும் அது மேலே அப்படியே எடுத்து வச்சு போட்டுக்குவோம்.
ஒன்று ஒன்றா இது மாதிரி பரத்தி விட்ட மாதிரி அப்படியே வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி இது செய்கிறது. சப்பாத்திக்கு, பூரிக்கு, சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். கருணக்கிழங்கு வந்து வாரத்தில் ஒரு தடவையாக சேர்க்கணும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். 2 நிமிஷம் கழித்து திறந்துட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சின்ன டீஸ்பூனு. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன், அது ஒரு 2 ஸ்பூன் போடலாம். மல்லித்தூள் ஒரு கொஞ்சோண்டு ஒரு சின்ன டீஸ்பூனு. அப்புறம் ஜீரகத்தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு 1/4 ஸ்பூனு போட்டுட்டு ஒரு 2 கரண்டி தயிர் எடுத்து மேலே விடுங்க. 2 கரண்டி போதும். நான் இன்னும் கொஞ்சம் விட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க நல்லா, அப்போ தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மூடி வைங்க கொஞ்ச நேரம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதை லேசாக அப்படியே தயிரை வந்து லேசாக பரத்தி விடுங்க. அப்படியே அடியில் கரண்டி விட்டு பிடிச்சிடாமல் பெரட்டாமல் அப்படியே உள்ளே விட்டு லேசாக இது பண்ணி விடுங்க. இப்போ உள்ள அந்த தயிர் ஈரம் போயிடுச்சு, அதனால் பிடிக்காது. இந்த தக்காளி அப்போ தான் கரைஞ்சி நல்லா எடுத்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப. நல்லா பரத்தி விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக நல்லா எல்லா இடமும் பரத்தினோடனே பாருங்கள், அந்த தயிர் தண்ணி எல்லாம் மேலே வந்துடுச்சு. அப்படியே மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் விடுங்க. மறுபடியும் விட்டு பாருங்கள் எப்படி வந்துருச்சு. இப்போ கொதிச்சு இப்போ வந்து பரட்டி விடலாம். எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் அதோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். வச்சுட்டு சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். பாருங்கள், நல்லா அந்த எண்ணெய் எல்லாம் மேலே வந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை மீதி இருக்கிறத மேலே தூவிட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் போட்டால் போதும், ஒரு கரண்டி போட்டால் போதும் அந்த சாதத்துக்கு. அந்த தக்காளியோடு எடுத்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.